ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சாமி கும்பிட்றோங்க. சாமி கும்பிட்றதெல்லாம் ஒரு அதிசயமாமா அப்படின்றீங்களா? இல்லை இல்லைங்க, சாமி கும்பிட்றோம். எதுக்குன்னா omsakthi கோயிலுக்கு மாலை போடுறதுக்காக. மறுபடியும் கோவிலுக்கா? ஏம்மா கோவிலை தவிர வேறு எங்கேயும் சுற்றி பார்க்க மாட்டீங்களாமான்னா சுற்றி பார்ப்போங்க. ஏன்னா இது கோவில் சீசன் இல்லைங்களா, அதனால எல்லா கோயிலுக்கும் ஐயப்ப சாமிக்கும் சீசன், மருந்து omsakthi சீசன், இது எல்லாமே இந்த மாதம் இல்லைங்களா. அதனால் கோயிலுக்கு போகிறது எல்லாமே கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சுற்றி பார்க்கலாங்க. இப்போ இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே தான் வந்து இருமுடி கட்டுவாங்களா omsakthi கோயிலுக்கு போகிறதுக்காக. அதனால் எல்லாருமே இங்கே கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வரணும், அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வரவங்க எல்லாம் சாமியை தொட்டு கும்பிட்டு அப்படியே சுற்றி வந்துட்டு அப்படியே உள்ளே வந்து எல்லோரும் உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லோரும் வந்ததுக்கப்புறம் மேலே போய் எப்படி இருக்குன்னு நான் மேலே வந்திருக்கேங்க. கீழே ஒரு சாமி இருக்காங்க, மேலே ஒரு கட்டடம், அதுலேயும் சாமி. அதனால் மேலே பார்த்துட்டு வந்தாச்சுங்க. கீழே எல்லோரும் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்னும் வராங்க வராங்கன்னுட்டே இருக்காங்க. எனக்கு இதுக்கே ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. எல்லோரும் வந்தாச்சுன்னு சொல்லிட்டு பெரிய சாமி, அதாவது மூத்த சாமின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருஷமாக போகிறவங்க, அவங்க புதுசாக வந்தவங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு சுற்றி அந்த இதெல்லாம் வந்து நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க, இதுவுமே ஃபஸ்ட் டைம் தான். எங்கள் சித்தி போவாங்க அடிக்கடி, நான் அந்தளவுக்கு இங்கே வந்ததில்லை. அம்மா இந்த டைம் போகிறதுனால நான் கூட வந்திருக்கேன், அதனால் பார்த்துட்ருக்கேங்க. அதையும் நம்ம ஒரு வீடியோவை எடுத்து போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அது வீடியோலாம் எடுத்து போடுறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் ஷேரும் பண்ணிடுங்களேன். ஏம்மா உனக்கு பொழுது போல் நீ வீடியோ போடுற, இதில் நாங்கள் சப்ஸ்கிரைப் வேறு பண்ணணுமா அப்படின்றீங்களா? கொஞ்சம் பண்ணலாமேங்க. நான் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி எதுவுமே பண்ணலைங்க. வீட்டில் என்ன நடக்குதோ அதை மட்டும்தான் நான் எடுத்து போடுறேன். ஏன்னா நான் ஒர்க் போகிறேன், லீவ் போட்டு அதை போய் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குலாம் இல்லை. எங்கே சாப்பிட போகிறோமோ, இல்லை எங்கே இது என்ன பண்ண போகிறோமோ, டீ குடிக்க போகிறோமோ, அதையவே எடுத்து போடுவோமே அப்படின்னு சொல்லி தாங்க ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எல்லாமே சுற்றி வந்தாச்சு. இப்போ எல்லாருக்கும் மாலை போடுறாங்க. மாலை போட்ட உடனே பை கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு இருமுடி மாதிரி அதில் கட்டுற மாதிரி இருக்குங்களாம். அதுக்குள்ளே தேங்காய், அவங்க கொடுத்த அரிசி எல்லாத்தையும் வச்சு இருமுடி கட்டுவாங்க. வாங்க பார்க்கலாம்.
வரநாதமிருத மதுர சுபாஷினி சரவணகாரிணி omsakthi. சகஸ்ரநாம அர்ச்சனை ஏற்றிடும் லலிதாம்பிகையே omsakthi. ஸ்வரநாதமிருத மதுர சுபாஷினி சரவணகாரிணி omsakthi. மூலாக்னி லலிதாம்பா முடியா முதலே லலிதாம்பா கோலக்கிளியே வாலை குமரி மாதா ஜெய ஓம் லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் அகலா சாந்த நாயகி லலிதாம்பா.
அவ்வளோதாங்க, எல்லோரும் இருமுடி கட்டி முடிச்சாச்சு. மேலே இருக்கிற சாமி போய் எல்லோரும் கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புறதான். நாளைக்கு எல்லாருமே கிளம்புறதுங்க. இன்றைக்கி இருமுடி கட்டிட்டு அடுத்த நாளே கோவிலுக்கு கிளம்புறதுங்க. ஓகேங்க, நம்ம அடுத்த நாள் பார்ப்போம். ஓகேங்க, இன்றைக்கி எல்லாருமே கோயிலுக்கு கிளம்புறாங்க. எல்லோரும் ரெடி ஆயாச்சு. வீட்டிலேருந்து இருமுடி வச்சுட்டு கீழே வந்துட்டாங்க. நாங்கள் வந்து கோவிலுக்காக சாமியை போய் சாப்பிட்றதுக்காக omsakthi கோயிலுக்கு போகிறாங்க இல்லைங்களா, போகிறவங்க சாப்பிட்றதுக்காக இட்லி, பொங்கல், புளியோதரைன்னு செஞ்சுருந்தோம். செஞ்சுருந்தோம் இல்லைங்க, செஞ்சுருந்தாங்க. வீடியோ பார்த்துட்டு என்னது செஞ்சியா அப்படின்னு கேட்பாங்க. நான் ஒர்க்கை முடிச்சுட்டு லேட்டாக தாங்க வந்தேன் எப்பயும் போல். எல்லோரும் கோவிலுக்கு கிளம்ப ரெடி ஆகிட்டாங்க. இப்போ மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டு எல்லோரும் கிளம்பிடுவாங்க. பத்திரமா எல்லோரும் போயிட்டு வரணும். நம்ம வழி அனுப்ப வைப்போம். வாங்க.
omsakthi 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 Angalamma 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 அம்மா தாயே.
சக்தி மாலை போடுங்க, சக்தி எல்லாம் கூடுங்க. சக்தி மாலை போடுங்க, சக்தி எல்லாம் கூடுங்க. சக்தி கோஷம் போட்டுக்கிட்டு சித்தர் பீட நாடுங்க. மருவத்தூர் வாருங்க, சக்தி கோஷம்.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ எல்லாருமே கோயிலுக்கு கிளம்ப போகிறாங்க. omsakthi கோயிலுக்கு போயிட்டு அடுத்து திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிட்டு வருவாங்களாமா. அவங்க போயிட்டு வரட்டுங்க பாயின்னு சொல்லிட்டு நாங்களும் அவங்கள வழி அனுப்பி வச்சாச்சு. என்னம்மா வழி அனுப்பி வச்சுட்டு இந்நேரத்துக்கு காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? வழி அனுப்பி வச்சுங்களா? 2 டேஸ்க்கு அப்புறம் வந்துட்டாங்க. அவங்கள அம்மாவை நான் பிக்கப் பண்ணி அப்படி இப்படியே நான் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடலான்ட்டு. ஏன்னா இங்கேருந்து போனால் தான் பக்கம் எங்கள் வீடு. அதனால் அம்மாவை கூப்பிட்டு போகலான்னு வந்துட்டேங்க. ஓகேங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.